வணக்கம்ப்பா. உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி வந்து உழைச்சி நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு வரும். வந்தால் அவங்க நைட்டு தூங்கி எழுந்திரிச்சா அந்த வலியெல்லாம் சரியாக போயிடும், ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும். ஆனால் வீட்டுக்குள்ளேயே நல்லா ஆக்கி சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இடுப்பு வலி, உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உடம்புல வெயில் படலைன்னு அர்த்தம். அந்த வெயிலில் தான் வைட்டமின் டி சத்து இருக்குது. அந்த சத்து உடம்புல இருந்தாலே எலும்பு உறுதியாகும், இந்த கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் வராது. அதனால் வீட்டுக்குள்ளேயே இருக்காமல், நிழல் படாமல், இந்த ஏசிக்குள்ளேயே இருக்காமல், நீங்கள் நிழல்லே இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்யணும்? வெயில் போகணும். என்னதே நீங்கள் ஏசிக்குள்ளே இருந்தாலும் செஞ்சாலும் ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாக வெயிலில் நடப்பயிற்சி செய்யலாம், இல்லை உக்காந்துருக்கலாம். இந்த ஃபுல்லாக மூடிக்கிட்டு எங்கேயா போனால், பைக்கில் போனால் செஞ்சால் வெயில் போட்டுட்டா மூஞ்சி கருத்து போகும், அப்படி முகத்தையெல்லாம் மூடிக்கிட்டு போவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. வெயில் நம்மளுக்கு கட்டாயம் தேவை. வெயிலை கண்டால் விடாதீங்க. ஒரு அரை மணி நேரமாக வெயிலில் இருங்க. வைட்டமின் டி சத்து உங்களுக்கு சேரும். அந்த கை கால் வலியெல்லாம் வராது, எலும்பு உறுதிப்படும்.